Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கீரை கடையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஐம்பது கிராம் பருப்பு கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அஞ்சு பல்லு பூண்டு, அடுத்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காய பொடி. இது கூடயே நம்ம வாஷ் பண்ணி வச்ச கீரை, அது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம லிட்டு போட்டு கவர் பண்ணி குக்கரில் வச்சு ஒரு எத்தனை விசில் நீங்கள் விட்றீங்களோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்மளோட கீரை வந்து நல்லா வெந்திருக்குது. இதை வந்து நம்ம நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா இது எல்லாத்தையுமே ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கரைஞ்சி வச்சுருந்த கீரை கடையில் அது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷன் தான். ஸோ சூப்பரான கீரை கடையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.